Welcome to our channel SBM Samayal and Kolam. Hello friends, இன்றைக்கான வீடியோவில் கார்டனிங் வீடியோ, ரோஜா செடி வீடியோ தான் பார்க்க போகிறோம். அன்றைக்கி நம்ம நட்டு வச்சுருந்தோம் இல்லையா அந்த ஒயிட் ரோஸ் செடி, அந்த செடி தான் இது. இந்த செடியில் 2 பூ பூத்துது. 2 பூவையும் கட் பண்ணி விட்டுட்டோம். கட் பண்ணி விடும்போது தான் நமக்கு கிளைகள் பிரிஞ்சு நிறைய பூ பூக்கும். அதனால் பூவை அப்படியே வச்சிடாதீங்க. பூ பூத்த உடனே கொஞ்ச நாள்லேயே கட் பண்ணிடுங்க. கிராஸாக கட் பண்ணியிருந்தோம், அதை நாங்கள் அந்த வீடியோவிலே சொல்லியிருந்தோம். அதாவது முட்டை ஓடு உரம் கொடுத்துருந்தோம் இல்லையா, அதுக்கப்புறம் நமக்கு 2 பூ பூத்துச்சு. இப்போ அடுத்தது பூ பூக்கணும்னா அடுத்தது நம்ம உரம் கொடுத்தா தான் பூ பூக்கும். இந்த மாதிரி நம்ம ஒரு ஒரு 15 நாளைக்கு ஒரு வாட்டியும் 10 நாள் 15 நாளைக்கு ஒரு வாட்டி நம்ம உரம் கொடுத்துட்டே இருக்கணும். அதே கொடுத்த உரத்தை திரும்ப திரும்ப கொடுக்கக்கூடாது. இப்போ ஒரு வாட்டி நம்ம முட்டை ஓடு கொடுத்தோன்னா அடுத்தது வேறு உரம் கொடுக்கணும். அப்புறம் கொஞ்சம் வேறு அடுத்த 15 நாளைக்கு கழித்து வேறு உரம் கொடுக்கணும். அதுக்கப்புறம் திரும்ப முட்டை ஓடு கொடுக்கணும். அந்த மாதிரி தான் கொடுக்கணும். நாங்கள் முட்டை ஓடு கொடுத்ததுக்கப்புறம் என்னென்ன உரம் கொடுக்குறோங்கிறத நாங்கள் 10-15 நாளைக்கு ஒரு வாட்டி நாங்கள் அப்டேட் பண்ணிகிட்டே இருக்கிறோம். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிட்டீங்கனாலே நாங்கள் எப்பப்பெல்லாம் உரம் கொடுக்குறோமோ அப்பப்பெல்லாம் நாங்கள் வீடியோ போட்டுருவோம். அதே மாதிரி நீங்களும் உங்கள் செடிக்கு கொடுத்துட்டு வந்தீங்கன்னா நிறைய பூக்கள் பூக்கும். 15 நாளைக்கு அப்புறம் உரம் கொடுக்க போகிறோம். என்ன உரம் கொடுக்க போகிறோங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் ரொம்பவுமே தெளிவாக சொல்லியிருக்கோம், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ உங்களுக்கு தெளிவாக புரியும் என்ன உரம் கொடுக்க போகிறோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது இந்த வீடியோவில் நம்ம லிக்விட் ஃபெர்டிலைசர் தான் கொடுக்க போகிறோம். அதாவது நீர் உரம் தான் கொடுக்க போகிறோம்.
இது வந்து இந்த வெங்காயத்தோல், வாழைக்காய் தோல், அதை வந்து தண்ணியில் போட்டு, இந்த கழனி அரிசி களைஞ்ச தண்ணி, இதெல்லாம் இதில் போட்டு 2 நாளாக நான் அப்படியே இந்த தண்ணியிலே போட்டு ஊற வச்சுருக்கேன். இந்த ஊற வச்ச தண்ணி தான் இது. இந்த வாழைக்காய் தோல், வெங்காயத்தோல், அரிசி களைஞ்ச தண்ணி எல்லாத்தையும் நான் இதில் போட்டு ஊற வச்சுருக்கேன். இந்த இது சக்கையெல்லாம் எடுத்து வெளியில் போட்டுட்டு அந்த தண்ணியை மட்டும் நான் ரோஜா செடிக்கு ஊற்றிக்கிறேன். அந்த சத்தெல்லாம் இதில் இறங்கிருக்கும். அந்த தோலில் உள்ள சத்தெல்லாம் இதில் இறங்கிரும் அந்த தண்ணியில். அந்த தண்ணியை நம்ம ஊற்றுனோம்னா, நான் சாதா தண்ணி ஊற்றுறதுக்கு பதில் இந்த மாதிரி தண்ணியை ஊற்றுனோம்னா செடிக்கு நல்ல அது உரம். இந்த தண்ணியை நான் இதில் ஊற்றிக்கிறேன், ரோஜா செடிக்கு ஊற்றுறேன்.
அந்த தண்ணியில் போட்டு ஊற வச்சுருந்தா அந்த வெஜிடபிள் வேஸ்ட் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து நம்ம ரோஜா செடியில் போடக்கூடாது. அது வெறும் சக்கை தான். அந்த தண்ணியிலே எல்லா உரமும் இறங்கியிருக்கும். அந்த தண்ணியை மட்டும்தான் சேர்த்துருக்கோம். அந்த சக்கையெல்லாம் வந்து தூக்கி எறிஞ்சிட வேண்டியது தான். தண்ணியை மட்டும்தான் ஊற்றிருக்கோம்.
இதே மாதிரி அடுத்தடுத்த வீடியோவில் என்னென்ன உரம் கொடுக்குறோங்கிறத காட்டுறோம் உங்களுக்கு. அதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு
பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிட்டீங்க.
ஏன்னா நாங்கள் வீடியோ எப்பப்பெல்லாம் போடுறோமோ அப்பப்பெல்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வந்துகிட்டே இருக்கும். அதாவது ரோஜாப்பூ செடிக்கு 10-15 நாளைக்கு ஒரு வாட்டி நம்ம உரம் கொடுக்கணும். ஆல்ரெடி நம்ம அந்த செடி நடும்பொழுது முட்டை ஓடு உரம் கொடுத்துருந்தோம். அந்த வீடியோ நீங்கள் இன்னும் பார்க்கலன்னா ஐகார்ட்லேயும் டிஸ்கிரிப்ஷன்லேயும் லிங்க் கொடுக்குறேன், பாருங்கள்.
இப்போ அடுத்தடுத்து என்ன உரம் கொடுக்குறோங்கிறத அடுத்தடுத்த வீடியோவில் காட்டுறோம்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் மற்றும் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். ரோஜா செடி சம்மந்தமாக எதுவும் டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட்டில் கேளுங்க, நாங்கள் ரிப்ளை பண்ணுறோம். Thanks for வாட்சிங்.